Peacemakers of Christo.
நீ ஏன் செத்துவிடலாம், தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று முடிவு எடுத்தாய்? எதனால் அப்படி நினைத்தாய்? யோவான் சுவிசேஷம் 10வது அதிகாரம் 18வது வசனத்திலே, என் உயிரை என்னிடத்திலிருந்து யாரும் பறித்து கொள்வதில்லை, நானாகவே அதை கொடுக்கிறேன். உயிரை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதை மீண்டு பெற்றுக்கொள்ளவும் அதிகாரம் உண்டு. என் தந்தையின் கட்டளைப்படியே நான் இப்படி செய்கிறேன். ஜெபிப்போம். என் நேச பிதாவே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, உம்மை ஆராதிக்கிறோம், போற்றுகிறோம், புகழ்கிறோம் சுவாமி. அந்நாளிலே ஆண்டவரே, யூதர்களும் பரிசேயர்களும் சதுசேயர்களும் சதி செய்து ஆண்டவரே ஏரோது மன்னனிடமும் பார்வோனிடமும் ஆண்டவரே அங்கு தலைமை குருக்களிடமும் அழைத்து சென்ற பொழுது சூழ்ச்சி செய்தார்கள் ஐயா. ஆண்டவரே, அந்த அரசர்கள் உன்னை விசாரிக்கும் பொழுது நீர் அமைதியாகவே இருந்தீர் சுவாமி. அப்பா, இந்த மனிதர்களுடைய நய வஞ்சக புத்தியை நீர் கண்டு மனம் உடைந்து போனீர் சுவாமி. எஸ் அப்பா, என் தெய்வமே, அதே போலதான ஆண்டவரே, இன்று நான் மனம் உடைந்து போய் கிடக்கிறேன் ஐயா. மனம் உடைந்த நீ ஐயோ இவர்கள் மத்தியில் வாழ்வதற்கு பதிலாக மரித்து போகலாமே என்று நினைத்தீர் ஐயா. ஆமாப்பா, இன்று நானும் மரித்து போகலாம் என்று நினைத்திருக்கிறேன் சுவாமி. ஆமாண்டவரே, வாழ்க்கையில பலவிதமான சோதனைகள் ஐயா, வேதனைகள் ஐயா, அவமானங்கள் ஐயா, தனிமையாக கிடக்கிறேன் சுவாமி, ஏழ்மையாக கிடக்கிறேன் ஆண்டவரே, காசு இல்லாம கிடக்கிறேன்ப்பா, வேலை இல்லாம கிடக்கிறேன்ப்பா, படிப்பறிவு இல்லாம கிடக்கிறேன்ப்பா, முயற்சிகள் எடுத்து எடுத்து தோல்வி அடைந்து கிடக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவே, நாளைக்கு என்ன செய்ய போகிறோமே என்று தெரியாமல் கிடக்கிறேனே ஆண்டவரே. ஐயோ தெய்வமே, நாளைய தினத்தை நினைத்தாலே எனக்கு பயம் பயமாக வருது ஆண்டவரே. ஐயோ, இந்த உலக மனிதருடைய பேச்சுகளையும் நயவஞ்ச புத்திகளையும் ஆண்டவரே, கடின இருதயத்தையும் பொறாமை எண்ணங்களையும் காணும் பொழுது அப்பா என்னால வாழ முடியல அப்பா. அப்பா, நான் யாரிடமாவது போய் பேசினாலே உடனே ஆண்டவரே பொறாமைப்படுகிறான், நய வஞ்சகத்தோடு பேசுகிறான், பொய் சொல்லுகிறான், என்னை ஏமாற்ற பார்க்கிறான் ஐயா. என் பொருளையும் என் குடும்பத்தையும் என் பணத்தையும் பிடுங்கிக் கொள்ள பார்க்கிறான் ஐயா. ஆண்டவரே, மாய வார்த்தைகளையும் மயக்கும் வார்த்தைகளையும் சொல்லி என்னுடைய வாழ்க்கையை கெடுத்து விட்டார்களே சுவாமி. ஏசப்பா, என்னுடைய வாழ்க்கை கெட்டது, என் மனைவி வாழ்க்கை கெட்டது, என் மக வாழ்க்கை கெட்டது, என் மகன் வாழ்க்கை கெட்டது ஐயா, என் குடும்ப வாழ்க்கை கெட்டது ஐயா, என் மருமகன் கெட்டு போய் கிடக்கிறான், என் மருமகள் கெட்டு போய் கிடக்கிறாள் ஐயா. இயேசுவே, இவர்கள் எல்லாரும் உடைந்து போன வாழ்க்கையை வாழ்கையில அதை நான் பார்க்கையில என் உள்ளம் ஆண்டவரே அவதிக்குள்ளாய் கிடக்கிறது ஆண்டவரே. என் குடும்பம் நோயினாலே படுக்கையில ஆண்டவரே படுத்து கிடக்கையில அதை பார்த்து ஆண்டவரே என் உள்ளம் உடைந்து போய் கிடக்கிறது ஐயா. ஆண்டவரே, கடன்காரனை எதிர்த்து கொள்ள முடியலப்பா. அனுதினமும் ஆண்டவரே போன் செய்து என்னை கொல்லுகிறானே சுவாமி. ஏசப்பா, நான் என்னப்பா செய்யணும் ஆண்டவரே? எந்த திசை போனாலும் எனக்கு தோல்விகள் ஆண்டவரே. அப்பா, எத்தனை டாக்டர்ஸ பார்த்தாலும் எனக்கு குழந்தை பிறக்காதுன்னு சொல்லிட்டாங்க ஆண்டவரே. எத்தனை இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும் எனக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குது ஆண்டவரே. என் வீடு கட்டலாம்னு நினைக்கிறேன், அதை கட்ட முடியலையப்பா. என் வீட்டை விற்கலான்னு நினைக்கிறேன், அதை விற்க முடியலையா ஆண்டவரே. ஆண்டவரே, தொழில் நடக்கணும்னு நான் ஆண்டவரே கஸ்டமர்ஸ் வருவாங்களா வருவாங்களான்னு எதிர்பார்க்கிறேன், ஒருவர் கூட வருவதில்லையே ஆண்டவரே. அப்பா, வருகிறவனும் ஆசை வார்த்தைகளை மூட்டுகிறான், ஆனால் அதை வாங்குவதும் இல்லை, அதை என்னை ஆண்டவரே என்னிடத்தில் கொடுப்பதும் இல்லை சுவாமி. ஏசப்பா, எல்லா வகையிலும் அடைக்கப்பட்டு அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் ஐயா. வாழ முடியலப்பா, என்னால என் காயங்களை ஆற்றி வாழ முடியலப்பா ஆண்டவரே. நிஜமாகவே சொல்றேன் சுவாமி, இயேசுவே, செத்து போகலாம் போல இருக்குது ஆண்டவரே. அப்பா, செத்து போலாமேன்னு இருக்குது ஐயா. நல்லது நாளைக்கு நடக்குமா, அடுத்த நாள் நடக்குமா, இல்ல அதுக்கு அடுத்த நாள் நடக்குமா, இந்த வாரத்துல நடந்துருமா, அடுத்த மாசத்துல நடந்துருமான்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஆண்டவரே மன உடைஞ்சு போயிட்டேன்ப்பா. ஏசப்பா, நீங்க வாங்கப்பா, என்னால வாழ முடியலப்பா. இயேசுவே, நான் மனுஷன் தானே ஆண்டவரே, நான் மண்ணுக்குரியவன் ஐயா. என் உடல் எவ்வளவு காயங்களை தாங்கும் சுவாமி. இயேசுவே, என் குடும்பத்தை பாருங்கப்பா, என் வாழ்க்கைய பாருங்கப்பா. இயேசுவே, என்னை கைவிடாதீங்கப்பா, என்னை ஏமாத்தாதீங்கப்பா, என்னை துரத்தி விடாதீங்கப்பா, என்னை கைவிட்டுறாதீங்கப்பா. இயேசுவே, என்னை மறந்து விடாதீர்கள் ஆண்டவரே. இயேசுவே, நான் உன் பிள்ளை அப்பா, உனக்கு உகந்த பிள்ளை ஆண்டவரே. இயேசுவே, உன்னையே பற்றி கொண்டு வாழணும் ஐயா. ஆண்டவரே, என் மக வாழ்க்கை செட்டில் ஆகவே மாட்டேங்குதப்பா, என் மகன் வாழ்க்கை செட்டில் ஆகவே மாட்டேங்குது ஆண்டவரே.
yesu வே, என் தம்பி வாழ்க்கை செட்டில் ஆகவே மாட்டேங்குது, என் தங்கச்சி வாழ்க்கை செட்டில் ஆகவே மாட்டேங்குது என்று கண்ணீர் விடுகிற பிள்ளைகள் ஏராளம் ஐயா. இயேசுவே, அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை செட்டில் ஆகணும் ஐயா. திருமண தடைகளை உடைத்து போடுங்க ஆண்டவரே. எங்களுடைய குடும்பங்களிலே உம்முடைய ஆசீர்வாதம் வேண்டும் சுவாமி. உன் பிரசன்னம் வேண்டும் ஆண்டவரே. உன் வருகை வேண்டும் ஐயா. உன் வார்த்தை வேண்டும். எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிற ஒரே தேவன் நீர்தான் என்று விசுவசித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். தெய்வ பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் உங்களுடைய கண்ணீர்களையும் இறையிறக்கத்து நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் நவநாளிலும் நேர்த்தி திருப்பலியிலும் உங்களுடைய விண்ணப்பங்களை அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய கருத்துக்கள் பெரிய கருத்துக்களாக கஷ்டமான சூழ்நிலைகளில் இருந்தால் தயவு செய்து நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணியுங்கள். 1, 3, 5, 7, 9, 12, 30, 33, 77 என்று நீங்கள் உங்கள் கருத்துக்களுக்கு தகுந்தாப்புல நீங்க கடவுள்கிட்ட நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணிக்கலாம். அதனால நேர்த்தி திருப்பலியிலே பயங்கர வல்லமைகள் இருக்கிறது. ஒரே குருவானவர் 2 மணி நேரம் உட்கார்ந்து உங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார் என்றால் எல்லா ஜெபங்களையும் ஒரே சாமியார் உட்கார்ந்து இந்த பிள்ளையை ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்கன்னு ஜெபங்களை சொல்லி சொல்லி கேட்கும்போது எவ்வளவு வல்லமை இருக்கும் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, நிச்சயமாக நாங்கள் ஒரே ஒரு உதவி கேட்கிறோம். இந்த சேனலை தயவு செய்து பார்க்கிறவர்கள் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் பகிரும்படியாக ஜெபிக்கிறோம். எங்க ஃபாதர்ஸ் இல்லைன்னா இதை நிப்பாட்டி விடுவாங்க என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இவ்வளவு செலவு பண்ணிட்டு இது வளர்ச்சி அடையல அப்படி என்றால் இவ்வளவு கரண்ட் நெட்டு பில்லு, கம்ப்யூட்டரு, கேமரா அப்படி என்று ஃபாதர்ஸ் வருத்தப்பட்டு நிப்பாட்டிடுவாங்க. அதனால் தயவுசெய்து இந்த உன்னத தெய்வ பணி இன்னும் வளரணும். அது உங்க கையால் வளரணும், உங்க ஆசீர்வாதத்தால் வளரணும், இன்னும் பல ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும் என்பதை நீங்கள் விருப்பப்பட்டால் இதை பகிருங்கள், இதை செய்யுங்க என்று அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக நாங்கள் உதவி செய்கிற ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரௌசர், பேண்ட்டு, சட்டை, டிஷர்ட்டு, இல்லை நோட்டு புஸ்தகங்கள் இது போல நிறையா இருக்கலாம். அது வேஸ்டாக கிடக்கலாம். பரணியில் சொருவி வச்சிருப்பீங்க, தயவுசெய்து பீரோவில் சொருவி வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எடுத்து வேஸ்ட்டாக கரையான் சாப்பிட்றதுக்கு பதிலாக எங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுவோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு ஒரு வேளை வசதிகள் இருந்தால், இல்லை உங்கள் காரியங்கள் நிறைவேறினால், நாங்கள் உதவி செய்கிற பிள்ளைகளுக்கு, குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, அவங்களுக்கு ரோடு கிடையாது, குடிசைகள் தான். அந்த வீட்டில் ஒரு லைட் எரியணும் என்றால் சோலார் லைட்டு தான் எரிய முடியும். அது ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். தயவுசெய்து உங்களால் முடிஞ்சால் ஒரு 2 சோலார் லைட்டு, 3 சோலார் லைட்டு வாங்கி உங்கள் குடும்பம், உங்கள் பேரால், உங்கள் குடும்பத்தை பேரால் 4 வீட்டில் லைட் எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எவ்வளோ வலிகளை நீக்குகிறது, நோய்களை அகற்றுகிறது. கண்ணை தவிர்த்து எல்லா இடங்களிலும் வலிகள் இருந்தால், நோய்கள் இருந்தால், எப்படிப்பட்ட நோய்கள் இருந்தாலும் தயவு செய்து அதை வாங்கி 10 சொட்டு 20 சொட்டு அந்த வலிக்கிற இடத்துல நல்லா தினமும் தேய்ச்சிட்டு வாங்க. தலையில தேய்ங்க, பிபி சுகர் குறையும். சுடுதண்ணியில போட்டு ஒரு சொட்டு போட்டு குடிங்க, பிபி சுகர் குறையும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட புஸ்தகம். அந்த காலத்தில் நம்முடைய வீட்டுல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடெல்லாம் இருக்கும். அதுல உள்ள கட்டு ஜபங்கள், ரகசிய ஜபங்கள், அது செய்வினை அகற்ற ஜபம், சாத்தானை விரட்டுகிற ஜபம், பல விதமான கட்டு ஜபங்கள் இருக்கிறது. அந்த கட்டு ஜப புத்தகத்தை வாங்கி தயவு செய்து பயன்படுத்துங்கள். வாழ்க்கையில வெற்றி அடையுங்கள்.